போட்டி தேர்வுகளில் வெற்றி பெற அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவ நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் பிப்ரவரி 14, 2025. இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகளை வழக்கம் போல TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம வந்து தொகுத்து கொடுக்க போறோம். அதே மாதிரி முக்கியமான திட்டங்களும் கடைசியாக முக்கியமான கேள்விகளும் நம்ம வந்து கண்டிப்பா கேட்க போறோம். நிறைய மாணவர்கள் சூப்பரா பதில் சொன்னீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ணிருக்கீங்க, ஒரு சில பேர் பரிந்துரைகளோட சொல்லிருக்கீங்க. ஓகேவா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய நடப்பு நிகழ்வுகள் அவ்வளவு எஃபோர்ட் போட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சரியா? தயவு செய்து யூஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்கோங்க. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் பிப்ரவரி 14 நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இன்றைய தினம் பிப்ரவரி 14 முக்கிய தினங்கள். சரியா? பிப்ரவரி 14 என்ன தினங்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்றைய செய்தித்தாளில் இடம்பெற்ற முக்கிய தினங்களை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? புல்வாமா தாக்குதல் நினைவு தினம். சரியா? நிறைய பேருக்கு பிப்ரவரி 14 அப்படின்னு நிறைய வேற தினங்கள்லாம் ஞாபகம் வரும். அது லாஸ்டா பாத்துக்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல கேட்கக்கூடிய அந்த புல்வாமா தாக்குதல் நினைவு தினம் அதை பாத்துக்கலாம். சரிங்களா? பிப்ரவரி 14, 2019 அன்று CRPF, central reserve police force அப்படிங்கிற CRPF படை வீரர்கள் ஒரு 40 பேர் பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டாங்க. சரிங்களா? எந்த இடத்துல? புல்வாமா என்ற இடத்தில். ஓகேவா? அந்த தாக்குதலை மேற்கொண்டதாக யாரு வந்து பொறுப்பேற்றுக் கொண்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்த ஜெய்ஷே முகமது அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அவங்க தான் இந்த தாக்குதலை நாங்க நடத்தணும் அப்படின்னு சொல்லி பொறுப்பேற்றுக் கொண்டாங்க. சரியா? அந்த தாக்குதலில் உயிரிழந்த படை வீரர்கள் எந்த குரூப்புமா? CRPF. இந்த CRPF நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கிறோம். எப்போ உருவாக்கப்பட்டது? CRPF 1939ல உருவாக்கப்பட்டு 1949ல தற்போதைய இந்த CRPF அப்படிங்கிற பெயர் இடப்பட்டது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. சரிங்களா? ஓகே. இதுல இப்போ ஏதாச்சும் ஒரு தாக்குதல் நடந்திருக்குது அப்படின்னா அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பின் பெயர் தேசிய புலனாய்வு அமைப்பு, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. சரியா? நமக்கு ரா அமைப்பு, ஐபி, சிபிஐ நிறைய அமைப்புகள் இருக்குது. அதுல ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் ஒரு ஒரு வேலை இருக்கிறது. சரியா? அந்த வகையில ஒரு தாக்குதல் அல்லது ஒரு விபத்து நடைபெற்றா கூட அது திட்டமிட்ட சதியா இல்ல அது வந்து ஒரு விபத்தா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்கு எந்த அமைப்பு தான் வரும்? தேசிய புலனாய்வு அமைப்பு. அந்த வகையில இந்த புல்வாமா தாக்குதலையும் விசாரிக்க வந்த அமைப்பு எதுதாமா? தேசிய புலனாய்வு அமைப்பு தான். சரிங்களா? ஓகே, பாருங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து பிப்ரவரி 26ஆம் தேதி, சரியா, என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாகிஸ்தானில் உள்ள பாலக்கோட்டில் இந்திய விமானப்படை பதிலடி தாக்குதலை மேற்கொண்டது. சரிங்களா? அந்த புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி இந்திய விமானப்படை பாத்தீங்கன்னா ஒரு பதிலடி தாக்குதலை கொடுத்தாங்க. அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட இடம் பாலக்கோடு, அமைந்துள்ள நாடு பாகிஸ்தான். சரியா? பாலக்கோடு அப்படின்னா கேரளா பக்கம் போயிடக்கூடாது. சரிங்களா? சரி, அந்த பதிலடி தாக்குதலுக்கு இந்தியா வச்ச பேரு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆபரேஷன் பந்தர். ஓகேவா? சரி, அடுத்து பிப்ரவரி 27ஆம் தேதி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா விங் கமாண்டர் அபிநந்தன் வர்தமான் கைது செய்யப்பட்டார். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிப்ரவரி 26ஆம் தேதி, சரியா, பாகிஸ்தானுக்கு சொந்தமான ஒரு அதிநவீன போர் விமானம், அதோட பேரு F-16 சொல்லுவாங்க. F-16 போர் விமானம் அமெரிக்காவின் தயாரிப்பு. அமெரிக்காட்ட இருந்து பாகிஸ்தான்காரன் வச்சிருந்தாங்க. அத நம்ம இந்திய விமானப்படையின், சரியா, MiG-21 போர் விமானத்தை பயன்படுத்தி இந்த F-16 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியவர் அபிநந்தன் வர்தமான். அவர் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 27ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். உடனடியாக மார்ச் 1ஆம் தேதி அவர் விடுதலை செய்யப்பட்டார். இதுதான் இந்த பிப்ரவரி 14 முக்கியமான ஒரு அம்சம். பொதுவாக கருப்பு தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிப்ரவரி 14 புல்வாமா தாக்குதல். எந்த படை வீரர்கள் இறந்தாங்கம்மா? CRPF 40 பேர் இறந்தாங்க. கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். அதே மாதிரி இந்த ஆபரேஷன் மறந்துடாதீங்க. இந்தியா மேற்கொண்ட இந்த விமானப்படை மேற்கொண்ட அந்த பதிலடி தாக்குதல் என்ன பேரு? ஆபரேஷன் பந்தர். சரியா? அது மாதிரி இந்த நபரையும் மறந்துடக்கூடாது, அபிநந்தன் வர்தமான். அவரோட மீசை உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், பாத்துக்கலாம். சரியா? அடுத்து நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பிப்ரவரி 14 என்ன தினம்? உலக காதலர்கள் தினம். வேலண்டைன்ஸ் டேவா? சரி, ஓகே, இதே ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து நம்ம பொழப்ப பார்க்கலாம். சரியா? இந்த தினங்கள்ல இன்னொரு விஷயத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? நம்ம பிப்ரவரி 13 என்ன பார்த்தோம்? பிப்ரவரி 13 தேசிய பெண்கள் தினம். சரியா? பிப்ரவரி 14 அப்படிங்கிறது புல்வாமா தாக்குதல் நடைபெற்ற நாள். அன்றைய தினம் உலக காதலர்கள் தினம். பிப்ரவரி 15 இந்தியாவில் முதல் முறையாக வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்ட நாள் பிப்ரவரி 15. ஓகேவா? அதுவும் 2019ஆம் ஆண்டு தான். அதே மாதிரி பிப்ரவரி 16ஆம் தேதி 2021, சரிங்களா, இந்தியாவுல அந்த டோல்கேட் இருக்கலாமா, அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஃபாஸ்டாக் முறை, சரி, அந்த ஃபாஸ்டாக் அப்படிங்கிற முறையானது கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி 16 2021ஆம் ஆண்டு. டேட் பாத்துங்க, 13, 14, 15, 16, 4 முக்கியமான விஷயங்கள் இருக்கு, கவனமா இருங்க. சரிங்களா? சரி, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பிப்ரவரி 13 தேசிய பெண்கள் தினம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? பிப்ரவரி 14 உலக காதலர்கள் தினம். அதுல இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். சரியா? ஒரு எக்ஸாம்ல இவ்வளவு நாள் படிக்கிறேன், ஒரு எக்ஸாம்ல கிளியர் பண்ண முடியல, உனக்கெல்லாம் லவ்வர்ஸ் டே ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி 14ஆம் தேதி என்ன பண்ணிட்டாங்க? குண்டு வச்சுட்டாங்க. குண்டு எங்க வச்சிருக்காங்க? புல்வாமாவில குண்டு வைக்கிறாங்க. சரியா? பிப்ரவரி 14 அன்றைய தினம் காதலர்கள் தினம். சரியா? குண்டு வச்ச உடனே எல்லா லவ்வர்ஸும் தப்பிச்சு ஓடுறாங்க. எங்க இருந்து எங்க? எங்க இருந்து எங்கம்மா? டெல்லியில இருந்து வாரணாசிக்கு. டெல்லியில இருந்து வாரணாசி இயக்கப்பட்ட இடையே இந்தியா முதல் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டது. சரியா? 14லயே குண்டு வைக்கிறாங்க. அன்றைய தினம் தான் இந்தியாவில 2019ஆம் ஆண்டு இந்தியா முதல் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகிறது. சரிங்களா? குண்டு வச்ச உடனே டெல்லியில இருந்து வாரணாசிக்கு எல்லா லவ்வர்ஸும் தப்பிச்சு ஓடுறாங்க. சரி, பிப்ரவரி 15ஆம் தேதி. ஓகேவா? அடுத்து 2021 மார்ச், சாரி, பிப்ரவரி 16 என்ன தினம் சொன்னோம் நம்ம? ஃபாஸ்டாக் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. சரிங்களா? அவங்க ட்ரெயின்ல இருந்து இறங்கி வீட்டுக்கு போறாங்க. எதுல? கார்ல போறாங்க. கார்ல போகும்போதும் கவர்மெண்ட் சும்மா விடல, என்ன பண்றாங்க? ஃபாஸ்டாக் முறையில உங்ககிட்ட இருந்து கட்டணத்தை வசூலிக்கிறாங்க. இதுதான் அந்த ஆர்டர் படி உங்களுக்கு நான் ஞாபகம் சொல்லியிருக்கேன், கவனமா இருக்குமா? பிப்ரவரி 14 லவ்வர்ஸ் டே, புல்வாமா தாக்குதல். பிப்ரவரி 15 உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னதுமா? வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில். அடுத்து பிப்ரவரி 16 ஃபாஸ்டாக் முறை இந்தியாவில் கட்டாயம். ஆனா வருஷம் 2021, கவனமா இருங்க. ஓகேவா? சரி, அடுத்து போலாமா?
அடுத்ததாக தமிழக செய்திகள் பாருங்கம்மா. காசி தமிழ்ச் சங்கமம் 3. சரிங்களா? இதுக்கு முன்னாடி 2 முறை காசியில் தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. தற்போது நடைபெற உள்ளது மூன்றாவது கட்ட நிகழ்ச்சி. சரியா? கலாச்சார மையங்களாக திகழ்ந்த உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி, சரியா, வாரணாசிக்கும் தமிழகத்திற்கும் இடையிலான பிணைப்பை புதுப்பிக்கும் வகையில் காசி தமிழ்ச் சங்கமம் 2022ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. சரியா? 2025ஆம் ஆண்டு காசி தமிழ் சங்கமம் மூன்றாம் கட்ட நிகழ்வுகள் பிப்ரவரி 15ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. சரியா? நாளை தினம் முதல் நடைபெற உள்ளது. எங்குமா நடைபெற உள்ளது? வாரணாசி. காசி தமிழ் சங்கமம் நடைபெற உள்ள இடம் வாரணாசி. இந்த முறையில், சரியா, இந்த மூன்றாவது கட்ட நிகழ்ச்சியில சித்த மருத்துவம், பாரம்பரிய தமிழ் இலக்கியம், தேசத்தின் கலாச்சார ஒற்றுமை. இந்த தேசத்தின் கலாச்சார ஒற்றுமை என்ன இதான் ஞாபகம் வருதா? ஒரே பாரதம் உன்னத பாரதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது என்ன அப்படிங்கிறத பாருங்க. நான் இதோட தொடர்புடையது. சரிங்களா? இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களில் இருக்கிற எல்லா மக்களும் ஒவ்வொரு மாநிலத்தின் பாரம்பரியம் கலாச்சாரத்தை கண்டிப்பா என்ன பண்ணிருக்கணும், கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக தான் ஒரே பாரதம் உன்னத பாரதம் நிகழ்ச்சி மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. சரிங்களா? அதுவும் இதனுடன் தொடர்புடையது, கொஞ்சம் கவனமா இருக்கும். சரி, ஆகியவற்றிற்கு அகத்தியர் ஆற்றிய பங்களிப்பை எடுத்துக்காட்டும் விதமாக காசி தமிழ்ச்சங்கமம் நடைபெற உள்ளது. சரியா? இதற்கான ஏற்பாடுகளை சென்னை IIT ஒருங்கிணைத்து செயல்படுத்துகிறது. சரியா? தற்போது சென்னை IIT இயக்குநராக இருப்பவர் காமகோடி அவர்கள். சரியா? மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்தின் துணைத் தலைவராக இருப்பவர் சுதா சேஷன். இது உங்களை பத்தி நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சரியா? மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் ஸ்டார்டிங்ல 2006 முதல் 8 வரை எங்க இருந்ததுமா? எங்க இருந்தது? மைசூர்ல இருந்தது. 2008ஆம் ஆண்டு எங்கு மாற்றப்பட்டது? சென்னையில இருக்கிற பெரும்பாக்கத்திற்கு இந்த மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் மாற்றப்பட்டது. சரிங்களா? தலைமையிடம். இதன் தலைவராக எப்பவுமே தமிழ்நாடோட முதல்வர் இருப்பாங்க. தற்போது துணைத் தலைவராக இருப்பவர் சுதா சேஷய்யன். சரிங்களா? காசி தமிழ் சங்கமம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருக்கும். ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்ததாக தேசிய செய்திகள். சரியா? இந்திராவதி தேசிய பூங்கா. இந்தியாவில நிறைய நேஷனல் பார்க், சரி, அந்த பார்க் இந்த பார்க் நிறைய இருந்தாலும் செய்திகளை எது வருதோ அது எப்பவுமே கண்டிப்பா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறும். சரியா? அந்த வகையில இந்திராவதி தேசிய பூங்கா எதற்காக செய்தியில வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்திராவதி, சரியா, இந்திரா காந்தி கிடையாது, கவனமா இருங்க, அது வேற இடங்கள்ல இருக்கு, கவனமா இருங்க. சரியா? சத்தீஸ்கர் மாநிலத்தில் அமைந்துள்ளது இந்திராவதி தேசிய பூங்கா. இந்த மாநிலத்தில் இந்த தேசிய பூங்காவில் மட்டுமே புலிகள் பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க, புலிகள் பாதுகாப்பு திட்டம் எந்த வருஷமா? ப்ராஜெக்ட் டைகர் 1973. சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. சரியா? ப்ராஜெக்ட் டைகர் 1973 2023ல 50 ஆண்டுகள் நிறைவடைந்தது. அதை முன்னிட்டு சர்வதேச பெரும் பூனைகள் கூட்டணியை பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்தார். சரி, இன்டர்நேஷனல் பிக் கேட்ஸ் அலையன்ஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு 7 பெரும் பூனைகள், எதெல்லாம்? சிங்கம், புலி, ஓகேவா, அந்த மாதிரி சிறுத்தை, பனி சிறுத்தை, அந்த மாதிரி ஒரு 7 வகையான பெரும் பூனை இனங்களை பாதுகாப்பதற்காக இன்டர்நேஷனல் பிக் கேட்ஸ் அலையன்ஸை அறிவிச்சாரு பிரதமர் நரேந்திர மோடி. அதற்கு காரணம் இந்த ப்ராஜெக்ட் டைகர் தொடங்கப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு. சரிங்களா? இந்த திட்டத்தின் கீழ் ஓகேவா இந்திராவதி தேசிய பூங்காவில் பார்த்தீங்கன்னா இந்த புலிகள் பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து மகாராஷ்டிரா எல்லையில் அமைந்துள்ள பிஜாப்பூர் மாவட்டத்தில் சரியா இந்திராவதி தேசிய பூங்கா வனப்பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கி இருந்தனர். அது நக்சலைட்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அவர்களை சுற்றி வளைத்து பாதுகாப்பு படை வீரர்கள் தாக்குதல் நடத்தினர். இதுவரை 31 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சரி, மிகப்பெரிய ஒரு தாக்குதல் தீவிரவாதிகளுக்கு எதிராக நடத்தப்பட்டுள்ளது. நடத்தப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திராவதி தேசிய பூங்கா பக்கத்துல அமைந்துள்ள மாநிலம் எங்கம்மா? சத்தீஸ்கர் மாநிலம். இது வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தின் எல்லை பகுதியில் அமைந்துள்ளது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? இப்படியே பார்க்கும்போது தேசிய பூங்கான்னு பார்க்கணும். தேசிய பூங்காவின் இயல்புகள் என்ன? ஒரு உயிர்கோள காப்பகம், பயோஸ்பியர் ரிசர்வ்னா என்னென்ன பண்புகள் பெற்றிருந்தா அது உயிர்கோள காப்பகம். சரிங்களா? இந்த தேசிய பூங்கா, உயிர்கோள காப்பகம், வனவிலங்கு சரணாலயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் எங்க இருக்கு அப்படிங்கிறது நீங்க படிச்சிருவீங்க. என்னென்ன இயல்புகளை கொண்டிருந்தா அது தேசிய பூங்கா, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருந்ததுன்னா அது வந்துட்டு பயோஸ்பியர் ரிசர்வ், அந்த மாதிரியும் படிச்சுக்கோங்க. இந்த குரூப் 2 ஏல கூட கேட்டிருந்தாங்க, கவனமா இருங்க. சரியா? அடுத்து போலாமா? அடுத்ததாக முக்கியமான ஒரு பொருளாதார செய்தி பாருங்கம்மா. புதிய வருமான வரி மசோதா அறிமுகம். நம்ம ஏற்கனவே இந்த பட்ஜெட்ல 25-26 ஆண்டிற்கான பட்ஜெட்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்த்தீங்கன்னா புதிய வருமான வரி நம்ம வந்துட்டு இந்த மசோதா தாக்கல் செய்யப்படும் அறிவிச்சிருந்தாங்க. நேற்றைய தினம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த புதிய வருமான வரி தொடர்பான மசோதா மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. என்ன அப்படிங்கறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். பாருங்க, புதிய வருமான வரி மசோதா 2025 நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இப்போது உள்ள வருமான வரி சட்டம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது? 1961 உருவாக்கப்பட்டது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆண்டுமா வருமான வரி சட்டம் 1961. இதுல நிறைய திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா இந்த வருஷத்தை மறந்துடாதீங்க. சரிங்களா? புதிய வருமான வரி மசோதா 600 பக்கங்களை கொண்டது. இதுல 23 அத்தியாயங்கள் இருக்குது. 16 அட்டவணைகளை கொண்டுள்ளது. 536 உட்பிரிவுகளை உள்ளடக்கியது இந்த புதிய வருமான வரி மசோதா. அதாவது கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருக்கிற நிறைய உட்பிரிவுகளை தூக்கிட்டு இப்போதைக்கு எத்தனை தான் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க, 536 உட்பிரிவுகள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி மாத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? பாருங்க, அதுல வேற என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மதிப்பீட்டு ஆண்டு என்பது வரி ஆண்டு எனவும் முந்தைய ஆண்டு என்பது நிதி ஆண்டு என்றும் மாற்றப்பட்டுள்ளது. அதாவது இந்த இன்கம் டாக்ஸ்ல ஃபைல் பண்ணும்போது அந்த கணக்குகள்லாம் வர வைக்கும் போது பாத்தீங்கன்னா மதிப்பீட்டு ஆண்டு முந்தைய ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இந்த வார்த்தைகள்லாம் இருந்திருக்குது. ஓகேவா? அதை வந்து ஈஸியா எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி மதிப்பீட்டு ஆண்டுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க? வரி ஆண்டு. அடுத்தாப்புல முந்தைய ஆண்டு என்பது நிதி ஆண்டு என்று மாற்றப்பட்டுள்ளது. இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா நிறைய பேருக்கு நிதியாண்டுங்கிறது எப்பன்னு தெரியாது. சரியா? நிதியாண்டு எப்பமா? ஏப்ரல் 1 முதல் மார்ச் 31 வரை. சரிங்களா? கத்துக்க வேண்டியதுதான், வேற வழி இல்லை. ஓகேவா? அடுத்து வரி ஆண்டு என்பது ஏப்ரல் 1ஆம் தேதியில் இருந்து தொடங்கும் 12 மாதங்களை குறிப்பதாகும். வரி ஆண்டு கவனமா இருங்க. சரியா? வரி ஆண்டு நிதி ஆண்டு எல்லாமே எப்பதான் ஆரம்பிக்க போகுது? ஏப்ரல் 1ஆம் தேதி. இந்திய ரிசர்வ் வங்கி 1935 ஏப்ரல் 1ல உருவாக்கப்பட்ட நாள் தான் நமக்கு வந்து என்னமா நிதி ஆண்டு ஆரம்பிக்கும் நாள். சரிங்களா? கவனமா இருங்க. அடுத்து போலாமா? சரி பாருங்க. அதன்படி நிதியாண்டின் கட்டமைப்போடு சீரமைப்பு செய்யப்பட்டுள்ளது. தற்போது நோட் பண்ணிக்கோமா, இதான் முக்கியமானது. 2024-25 நிதியாண்டில் சம்பாதித்த வருமானம் அடுத்த நிதியாண்டில் மதிப்பிடப்படுகிறது. இப்போ ஒரு இன்கம் டாக்ஸ் வந்து நம்ம ஃபைல் பண்றோம் அப்படின்னா முந்தைய நிதியாண்டில் எவ்வளவு சம்பாதிச்சோமோ அதுதான் அடுத்த நிதியாண்டுல நம்ம பே பண்ற மாதிரி இருக்குது. சரியா? இந்த புதிய வரி முறையில் 2025-26 மதிப்பீட்டு ஆண்டாக இருக்கும். சரியாங்களா? அதுக்கு முந்தைய ஆண்டுல சம்பாதிச்சதை அடுத்த வருஷத்துக்கு கட்டுறதுக்கு பதிலாக அதே ஆண்டையே மதிப்பீட்டு ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எதுலமா? இந்த புதிய வருமான வரி மசோதாவில். ஓகேவா? மேலும் மத்திய நேரடி வரிகள் வாரியம் வரி நிர்வாக விதிகளை நிறுவவும் இணக்கமான நடவடிக்கைகளை செயல்படுத்தவும் டிஜிட்டல் கண்காணிப்பு அமைப்புகளை அடிக்கடி சட்ட மாற்றங்கள் தேவையின்றி செயல்படுத்தவும் இந்த புதிய மசோதா அனுமதிக்கும் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வருமான வரி இந்தியாவில் முதல் முறையாக எப்ப அறிமுகப்படுத்தப்பட்டதுமா? இன்கம் டாக்ஸ் 1860. யார் பண்ணாங்க? 1860ல ஜேம்ஸ் வில்சன். ஓகேவா? ஜேம்ஸ் வில்சன் அவர் தான் இந்தியாவில் முதல் முறையாக 1860ல பட்ஜெட்டை அறிமுகப்படுத்தியவர். பட்ஜெட்டின் போது தான் இந்தியாவில் முதல் முறையாக இன்கம் டாக்ஸ் அறிமுகப்படுத்தப்பட்டது. மறந்துடாதீங்க. சரிங்களா? இது தவிர நம்ம பட்ஜெட்ல எவ்வளவு அமௌண்ட் சம்பாதிச்சா வருமான வரி தற்போது விதிக்கப்படுகிறது எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம். சீக்கிரமா உங்களுக்கு வீடியோ வரும். சரிங்களா? பார்க்கலாமா? அடுத்ததாக இது மசோதா தான். ஓகேவா? செயல்படுத்தப்பட்ட பிறகு இன்னும் டீட்டெயிலா அந்த இன்கம் டாக்ஸ் தொடர்பான சட்டத்தை ஃபுல்லா பார்க்கலாம். அடுத்து இந்தியன் பாலிட்டி தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. 18வது மக்களவையில் எம்பிக்களின் எண்ணிக்கை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கடந்த ஆண்டு 18வது மக்களவை தேர்தல் வெற்றி பெற்று நடைபெற்றது. அதுல பிஜேபி கவர்மெண்ட் வந்து தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிச்சாங்க. சரிங்களா? இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு டேட்டா வெளியிட்டு இருக்கிறாங்க. என்ன டேட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தகவல் தொகுப்பேட்டில் சரிங்களா ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுதான் நம்ம எங்க பார்க்க போறோம். சரியா? நாட்டின் 18வது மக்களவை தேர்தல் கடந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 19 முதல் ஜூன் 1 வரை 7 கட்டங்களாக, சரி 7 கட்டங்களாக நடத்தப்பட்டது. 18வது மக்களவையில் மொத்தமுள்ள 543 எம்பிக்களில் 74 பேர் பெண்கள். இதை தான் அங்க சொல்ல வந்திருக்கிறாங்க. சரிங்களா? மொத்தம் 543 பேர் மொத்தமா இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதுல 74 பேர் மட்டும் தான் யார் இருக்கிறாங்க? பெண்கள் எம்பிக்களாக இருக்கிறாங்க. சரிங்களா? அதுல ஒரு ஆள் யாரு?
தமிழ்நாட்டுல இருந்து யார் இருக்காங்க? இது அடுத்ததாக உங்களுக்கு நான் தனியாக ஸ்பெஷல் ஒரு நாள் கிளாஸ் போட்டேன் பாருங்க. அடுத்து இவர்களில் 11 பேர் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர்கள் ஓகேவா என தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தகவல் தொகுப்பேட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசத்தில் தலா 7 பெண் எம்பிக்களும், மத்திய பிரதேசத்தில் 6 பெண் எம்பிக்களும், நம்முடைய தமிழ்நாட்டில் 5 பெண் எம்பிக்களும் தேர்வாகியுள்ளனர். அப்போ மொத்தம் 74 பெண் எம்பிக்கள் உள்ளன. ஓகேவா? அதுல அதிக அளவில் எண்ணிக்கை சில பெண் எம்பிக்கள், பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க? மம்தா பானர்ஜியின் மேற்கு வங்க மாநிலத்தில் இருக்கின்றாங்க. சரிங்களா? எத்தனை பேருமா? மொத்தம் 11 பேர். சரி, கிரிக்கெட்ல மொத்தம் 11 பேர் இருப்பாங்க. இந்த பிளேயிங் 11 அப்படி சொல்லுவாங்களா, அந்த பிளேயிங் 11 மொத்தம் 11 பேரு. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாநிலம் மேற்கு வங்க மாநிலம். ஓகேவா? அடுத்து கேரளம் முக்கியமானது பாருங்கம்மா. சரி பாருங்க, கேரளம், அருணாச்சல் பிரதேசம், கோவா போன்ற மாநிலங்களில் ஒரு பெண் எம்பியின் பிரதிநிதித்துவம் கூட இல்லை. சரியா? கல்வி நிறைய விஷயங்களை முன்னேறிய இந்த கேரளா, கோவா மாநிலம் கூட ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா? ஆண் எம்பிக்களை பொறுத்தவரை, சரியா, நம்முடைய ஆண் எம்பிக்களை பொறுத்தவரை உத்தரப்பிரதேசத்தில் இருந்து அதிகபட்சமாக 73 பேர் தேர்வாகியுள்ளனர். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவில் இருக்கிற மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்களை பெண் எம்பிக்கள் எண்ணிக்கை எவ்வளவு? 74. சரிங்களா? அதே சமயத்துல மொத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல ஆண் எம்பிக்கள், சரிங்களா, ஆண்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னா 73 பேர் இருக்கிறாங்க. எந்த மாநிலத்துல? மக்கள் தொகையில் முதலிடம் பெற்றுள்ள உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிறாங்க. கவனமா இருங்க. சரிங்களா? இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தை தான் எது நடைபெற உள்ளது? மூன்றாவது காசி தமிழ் சங்கமம் வாரணாசியில் நடைபெற உள்ளது. சரிங்களா? அடுத்து போலாமா? ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா, கவனமா இருங்க. அடுத்ததாக மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி. சரியா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி பாருங்கம்மா. நம்ம கடந்த கொஞ்ச நாளாவே இந்த மணிப்பூரை பத்தி நிறைய நியூஸ் பார்த்துட்டு இருக்கோம். மணிப்பூர்ல அந்த பழங்குடியினர் அந்தஸ்து கேட்டு ஒரு 2-3 குரூப் பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டே இருந்தாங்க. மாத்தி மாத்தி சண்டையிட்டதுல கலவரங்கள் ஏற்பட்டது. சரியா? அதனை தொடர்ந்து மணிப்பூரின் முதல்வராக இருந்த பிரேன் சிங் அல்லது பைரன் சிங், ஓகேவா, அவர் என்ன பண்ணிருக்கிறாரு? தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருந்தாங்க. அதான் நம்ம கடந்த வீடியோல நம்ம பார்த்திருக்கோம். சரியா? இப்ப ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, மணிப்பூரில் ஆளுநரோட பேரு அஜய்குமார் பல்லா. சரியா? மணிப்பூரில் ஆளுநரின் பரிந்துரையை ஏற்று, இந்த லைன் பாத்துக்கோங்க, ஆளுநரின் பரிந்துரையை ஏற்று குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ளது. மணிப்பூரின் தற்போதைய ஆளுநராக இருப்பவர் அஜய்குமார் பல்லா. வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் பழங்குடியினர் அந்தஸ்து எஸ்டி அந்தஸ்து கோரும் மைதேயி சமுதாய மக்களுக்கு எதிராக குகி மற்றும் நாகா உள்ளிட்ட பழங்குடியின மக்கள், குகி நாகா அங்க ஆல்ரெடி எஸ்டி மக்களா இருக்கிறாங்க, புதுசா எங்களையும் பழங்குடியினர் அந்தஸ்து சரிங்களா அந்த லிஸ்ட்ல சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் போராட்டம் பண்ணாங்க? மைதேகி. நீ எப்படிடா இந்த அந்தஸ்து கேட்கலாம், நீ ஒருவேளை உனக்கும் சரியா இந்த மைதேகி குரூப்புக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்டி அந்தஸ்து கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இவ்வளவு நாளும் அந்த எஸ்டி குரூப்புக்கு வழங்கப்பட்டு வந்த இடஒதுக்கீடு என்ன பண்ண வேண்டியது இருக்கும்? பங்கு வைக்க வேண்டியது இருக்கும். சரிங்களா? அதனாலதான் அந்த ரெண்டு குரூப்புக்கு இடையே மிகப்பெரிய அளவுல பிரச்சனை ஏற்பட்டது. இதன் காரணமாக 2023ஆம் ஆண்டு மே மாதம் மைதேயி குகி சமுதாயங்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. மணிப்பூர் மாநிலத்தில் இரு சட்டப்பேரவை அமர்வுகளுக்கு இடையிலான அதிகபட்ச 6 மாச இடைவெளி முடிவடைந்து விட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பிரச்சனை கேட்டல ஒரு விஷயத்தை நம்ம மறந்துடக்கூடாது. ஒரு சட்டப்பேரவை அமர்வு, சரிங்களா, ஒரு வாட்டி நடந்திருக்கு அப்படின்னா அடுத்த சட்டப்பேரவை அமர்வு அப்படிங்கிறது 6 மாசத்துக்குள்ள நடந்திருக்க வேண்டும். இதுதான் விதி, சரியா? ஆனா இங்க அந்த இடைவெளி கடந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட், கவனமா இருங்க. இந்தியன் பாலிட்டில் இந்திய அரசியலமைப்பின் 356வது பிரிவின்படி மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்படுகிறது. மணிப்பூர் மாநிலத்தின் ஆட்சி நிர்வாகத்தை அம்மாநிலத்தின் ஆளுநராக இருக்கிற அஜய்குமார் பல்லா மேற்கொள்வார். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா, மணிப்பூரில் குடியரசு ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ளது. அங்க இருக்கிற எல்லா ஆட்சி நிர்வாகமும் யார் கண்ட்ரோல்ல இருக்கும்? அஜய்குமார், ஆளுநர் அஜய்குமார் கண்ட்ரோல்ல இருக்கும். கவனமா இருங்க. அதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆர்டிகல் 356, 352 அப்படிங்கிறது நேஷனல் எமர்ஜென்சி, 356 அப்படிங்கிறது ஸ்டேட் எமர்ஜென்சி, 360 அப்படிங்கிறது பினான்சியல் எமர்ஜென்சி. இந்த மூணு எமர்ஜென்சிலையும் இந்தியாவில இது வரைக்கும் அந்த பினான்சியல் எமர்ஜென்சி அப்படிங்கிறது இது வரைக்கும் டிக்ளேர் பண்ணதே கிடையாது. அதே மாதிரி நேஷனல் எமர்ஜென்சி அப்படிங்கிறது கடைசியாக இந்தியாவில டிக்ளேர் பண்ணது எப்போ? 1975 ஜூன் 25. அந்த ஜூன் 25 தான் கருப்பு தினம் அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைய ஆளுங்கட்சி அறிவிச்சிருக்கிறாங்க. அதை மறந்துடாதீங்க, சரிங்களா? இந்திய அரசியலமைப்பின் கருப்பு தினம் ஜூன் 25 அப்படிங்கிற மாதிரி பிஜேபி கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து அதே மாதிரி அந்த 352 ஆர்டிகளை பயன்படுத்தி தேசிய அவசர நிலை யாருமா பிரகடனம் பண்ணாங்க 1975ல? உடனே டக்குன்னு என்ன வரும் எல்லாத்துக்கும்? இந்திரா காந்தி அப்படின்னு சொல்லிடுவோம். இந்திரா காந்தி அவர்கள் பிரதமர், அவர் பரிந்துரையின் அடிப்படையில குடியரசுத் தலைவர் ஃபக்ருதீன் அலி அகமது அவர்கள் தான் டிக்ளேர் பண்ணாங்க. இந்திரா காந்தி அவர்கள் கிடையாது, சரிங்களா? பிரசிடென்ட் தான் டிக்ளேர் பண்ணுவாங்க, மறந்துடாதீங்க. ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்ததாக இதர செய்திகள், சரியா? இதர செய்திகள்னா முக்கியமான ஒரு சர்வதேச செய்தி, நம்மளுடைய அண்டை நாடு, சரியா, தொடர்புடைய ஒரு செய்தி. ஆபரேஷன் டெவில் ஹண்ட், சரி, டெவில், சரியா, பேய் பிசாசு, பேய் பிசாசுகளை வேட்டையாடும் ஒரு ஆபரேஷன். மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்ய ஆபரேஷன் டெவில் ஹண்ட் என்னும் கூட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எந்த நாட்டுல? வங்கதேச நாட்டில், சரிங்களா? வங்கதேச நாட்டின் இடைக்கால அரசின் தலைவராக இருப்பவர் முகமது யூனுஸ். வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமராக இருந்தவர் ஷேக் ஹசீனா அவர்கள் பார்த்தீங்கன்னா அவாமி லீக் கட்சியை சேர்ந்தவர். வங்கதேசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். வங்கதேசம் உருவான ஆண்டு 1971. ஈஸியா சொல்லியாச்சு, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, சரியா? கிழக்கு பாகிஸ்தான் 1971ல ஈஸ்ட் பாகிஸ்தான் தான் எந்த நாடா உதயமானது? வங்கதேசமாக உருவானது, சரியா? அந்த வங்கதேசம் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் வங்கதேசத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் ஷேக் முஜிபுர் ரஹ்மான், சரியா? அதன் பிறகு சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வங்கதேசத்தில் ஆட்சியில் இருந்தது அவாமி லீக் கட்சியை சேர்ந்த ஷேக் ஹசீனா அவர்கள். உள்நாட்டு கலவரம் மிகப்பெரிய அளவுல வந்ததை அடுத்து வங்கதேசத்திலிருந்து வேற ஒரு நாட்டுக்கு அவங்க போயிட்டாங்க, சரிங்களா? அதன் பிறகு வங்கதேசத்தின் இடைக்கால அரசின் தலைவராக இருந்தவர் முகமது யூனுஸ், சரி, அமைதிக்கான நோபல் பரிசை வென்றவர் முகமது யூனுஸ். அவருடைய தலைமையில வங்கதேச அரசின், சரிங்களா, இடைக்கால அரசின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர். ரீசெண்டா மாணவர்கள் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஷேக் ஹசீனா அவர்கள் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவில சில கருத்துக்களை நேரடியா வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, பேசியிருந்தாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி அங்க உள்நாட்டு கலவரம் மிகப்பெரிய அளவுல வன்முறை ஏற்பட்டது. அதுல மாணவர்கள் பொதுமக்கள் மீது அதிக அளவுல தாக்குதல் நடத்தப்பட்டது. சரிங்களா? அப்படி தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்வதற்கு தான் ஒரு ஆபரேஷன் வங்கதேச அரசு மேற்கொண்டாங்க. அதுக்கு தான் என்ன பெருமா, ஆபரேஷன் டெவில் ஹண்ட். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மாதிரி பங்களாதேஷ்ல முக்கியமான ஒரு அமைப்பு, ஒரு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் வீட்டுல போய் பாருங்க. பிம்ஸ்டெக், வங்கதேசத்தின் தலைநகரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், டாக்கா. சரியா? டாக்காவுல இருக்கிற ஒரு சர்வதேச அமைப்பு பிம்ஸ்டெக். இதை பத்தி நம்ம இன்னொரு வகுப்புல பார்க்கலாம். நீங்க முடிஞ்சா கொஞ்சம் டீட்டெயிலா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்ததாக தினம் ஒரு திட்டம். சரியா? பாருங்கம்மா, PM Mudra திட்டம். இதுவும் நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். இன்றைய செய்தித்தாள் வந்தது, அதனால இன்னொரு வாட்டி டீட்டெயிலா பார்க்கலாம். சரியா? PM Mudra திட்டம், பிரதம மந்திரியின் முத்ரா திட்டம் 2015 ஏப்ரல் 8ஆம் தேதி அன்று மத்திய அரசினால் தொடங்கப்பட்டது. சரி, பிரதமர் நரேந்திர மோடி வந்து தொடங்கி வச்சாங்க. இந்த திட்டத்தின் கீழ் விவசாயம் அல்லாத, இந்த வார்த்தையை நோட் பண்ணிக்கோங்க, விவசாயம் அல்லாத நடவடிக்கைகளுக்கு ரூபாய் 10 லட்சம் வரையிலான கடன்கள் 3 வகைகளின் கீழ் வழங்கப்படுகிறது. இந்த 10 லட்சம் அப்படிங்கிறது இப்போ கடந்த பட்ஜெட் 2024-25 பட்ஜெட்ல 20 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதை இன்னும் கொஞ்சம் கீழே கீழே டீட்டெயிலா பார்க்கலாம். சரிங்களா? அந்த 3 பிரிவுகள் ஏற்கனவே இருந்த அந்த PM Mudra திட்டத்தின் கீழ் கடன் வழங்கப்படும். சரிங்களா? அந்த 3 பிரிவுகள். அதுல ஃபர்ஸ்ட் பிரிவு சிசு. சரியா? சிசு தான் உருவாகுது ஃபர்ஸ்ட். இந்த சிசு பிரிவுல ரூபாய் 50,000 வரை சரிங்களா கடன்கள் வழங்கப்படும். சரிங்களா? இரண்டாவது பிரிவு கிஷோர், 50,000 முதல் ரூபாய் 5 லட்சம் வரை கடன் வழங்கப்படும். அடுத்ததா மூன்றாவது மற்றும் முக்கியமான பிரிவு தருண் பிரிவு. சரி, அந்த தருண் பிரிவுல 5 லட்சம் முதல் 10 லட்சம் வரை கடன் வழங்கப்படும். கிடையா? சரிங்களாமா? 2024-25 பட்ஜெட்ல தருண் பிளஸ் அப்படிங்கிற ஒரு பிரிவு புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா. தருண் பிளஸ் அப்படிங்கிறது லிமிட் பாத்தீங்கன்னா 20 லட்சம் வரைக்கும் கடன் வழங்குவாங்க. சரிங்களா? அதாவது இந்த தருண் பிரிவுல 10 லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்கல்ல, அந்த 10 லட்சத்தையும் யாரு வந்துட்டு வாங்கிட்டு முறைப்படி சரியான நேரத்துல அந்த கடனை திருப்பி செலுத்துறாங்களோ அவங்க எதுக்கு ஆட்டோமேட்டிக்கா எலிஜிபிள் ஆகுறாங்க? தருண் பிளஸ் கேட்டகரிக்கு. தருண் பிளஸ்ல அதிகபட்சம் எவ்வளவு கடன் கொடுக்குறாங்க? 20 லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. சரிங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். PM Mudra திட்டம் யாருக்கு கிடையாது? விவசாயிகளுக்கு கிடையாது. கவனமா இருங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். சரியா? அடுத்ததாக பாருங்க, விவசாயம் அல்லாத வருமானம் ஈட்டும் நடவடிக்கைகளுக்கு பொதுத்துறை வங்கிகள், ஓகேவா, பிராந்திய கிராமப்புற வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், தனியார் துறை வங்கிகள், வெளிநாட்டு வங்கிகள், மைக்ரோ நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கியில் அல்லாத நிதி நிறுவனங்கள் போன்ற அனைத்து நிதி நிறுவனங்களிலும் இருந்து 10 லட்சம் வரை கடன் பெற ஒரு சிறிய கடனாளியை அனுமதிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடந்த 3 ஆண்டுகளில் இந்த திட்டத்தின் மூலம் அதிக அளவு கடன் பெற்ற மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு முதலிடத்தை பெற்றுள்ளது. மொத்தம் 3 பிரிவு, புதிதாக சேர்க்கப்பட்ட பிரிவு தருண் பிளஸ், அதையும் மறந்துடாதீங்க. ஓகேவா? அடுத்ததாக கடைசியாக இன்றைய தினத்திற்கான கேள்விகள், சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். ஆபரேஷன் பந்தர் எதனுடன் தொடர்புடையது? அது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, புல்வாமா தாக்குதல் எப்போது நடத்தப்பட்டது? சரிங்களா? சமீபத்தில் எந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ளது? மாநில அவசர நிலை பிரகடனம் தொடர்பான இந்திய அரசியலமைப்பு விதி எது? இந்திராவதி தேசிய பூங்கா ரீசனா செய்தியில வந்திருக்குது, அது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆறாவது கேள்வி, வருமான வரி சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? தருண் பிளஸ் பிரிவு எந்த திட்டத்துடன் தொடர்புடையது? கடைசி கேள்வி, ஆபரேஷன் டெவில் ஹண்ட் என்பது எந்த நாட்டில் சமீபத்தில் தொடங்கப்பட்டது? இதுதான் இந்த தினத்திற்கான கேள்விகள். கேள்விகள் அனைத்திற்கும் சிறப்பான முறையில பதில் சொல்லுங்க. மறுபடியும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் சிறப்பான முறையில எக்ஸ்ட்ரா பாயிண்ட், சில நேரங்கள்ல இந்த வீடியோல நம்ம நேரடியாக சொல்லிட்டு இருக்கும்போது மனசுல சில விஷயங்களை சொல்ல மறந்துடுவேன். நான் மறந்த விஷயத்தை கூட ஒரு சில பேர் சிறப்பான முறையில கமெண்ட்ஸ்ல பதிலா சொல்றீங்க. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சரியா? தொடர்ந்து அதே மாதிரி நிறைய சப்போர்ட் பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. நீங்களும் ஹாப்பியா இருக்கணும், எனக்கும் ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். அப்படிதான். அப்படி இருந்தாதான் ஒரு மியூச்சுவலா ஒரு என்னது ஒரு ஹாப்பினஸ் நல்லா இருக்கும், எனக்கும் ஒரு திருப்தி இருக்கும். சரிங்களா? நல்லா பயன்படுத்திக்கோங்கம்மா. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கோம். தயவு செய்து. ஓகேவா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.